சீரரா செல்வம் போல் சேர்கவே என் ஆசான் வீரராகவருக்கு புகழ். வணக்கம். இந்து மதத்தினுடைய பல பிரச்சனைகளிலே இன்று சந்திக்கப்படும் ஒரு முக்கியமான பிரச்சனையாக கோவில் திருப்பணி பற்றி பேச இருக்கிறேன். பலர் என்ன நினைக்கிறாங்க, ஒரு வீடு பழசாயிட்டா இடிச்சிட்டு வேறு வீடு கட்டுறது இல்லையா, அல்லது இடத்த மாற்றுறது இல்லையா, அதையே ரிப்பேர் பண்ணி தான் அங்கே இருக்கணுங்கிற அவசியம் இல்லையே, அதனால் இந்த பழைய கோவில்களுக்கு திருப்பணி பண்ணுறதை விட வேறு புதுசாக கோயில் கட்டிக்கலாமே, அந்த கோயிலை டெமாலிஷ் பண்ணிவிட்டு ஜேசிபி வச்சு புதுசாக ஒரு கோயில் கட்டலாமே என்று சொல்கிறார்கள். இது அவங்க இன்ஜினியரிங் மனப்பான்மையை காட்டுது. பப்ளிக் ஒர்க்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் அவங்க என்ன செய்வாங்களோ அந்த ஒரு கணக்கு இது. அதனால் நம்முடைய முன்னோர்கள் கோவில் திருப்பணியை ஏன் புகுத்தினார்கள், ஆதரித்தார்கள் என்பதற்கு சான்றாக ஒரு 10 கருத்துக்கள் சொல்லப்போகிறேன். இந்த 10 கருத்துக்களையும் நீங்கள் கேட்ட பிறகு கோவில் திருப்பணி அவசியமா இல்லையா என்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளலாம். முதல்ல கோவில் திருப்பணி செய்கிற போது அது என்ன மனப்பான்மையை காட்டுகிறது? இடிஞ்சு போன கோவிலை பற்றி நாம் அக்கறைப்படுகிறோம் என்பதை அது காட்டுகிறது. அந்த கோவில் இருக்கிற தெய்வம் என்ன நினைக்கும்? பரவாயில்லையே, கோவில் பழசான இடியத்தான் செய்யும், இடிஞ்சால் இடிஞ்சிட்டு போகுதுன்னு நினைக்காம ஜனங்கள்லாம் சேர்ந்து வசூல் பண்ணி அதை புதுசாக்க முயற்சி பண்ணுறாங்க. ஸோ நம்ம மேலே அவங்களுக்கு இவ்வளோ அக்கறை இருக்கா என்று சொல்லி அந்த தெய்வமானது அந்த குறிப்பிட்ட ஊர் ஜனங்கள் மீது தன்னுடைய விசேஷமான ஆசீர்வாதத்தை தரும். இது பிரதானமானதுங்க. கோவிலில் இருக்கிறது கல் இல்லை, வெறும் பஞ்சலோக விக்கிரகம் இல்லை, அது உயிருள்ள தெய்வம், மகிமை உள்ள தெய்வம் என்ற இந்து மதத்தினுடைய அடிப்படையான சாத்திர நம்பிக்கையின் பேரில் நான் இதை சொல்லுகிறேன். அது வெறும் மண், கல், சுண்ணாம்பு, மரம் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தால் அதை பற்றி கவலை இல்லை. அவங்க சொன்ன மாதிரி பழசை இடித்து போட்டு புதுசு கட்டிட்டு போயிடலாம்.
அங்கே வந்து தெய்வம் இருக்குது, பிரதிஷ்டா மந்திரத்தின் மகிமையின் பேரில் அது இருக்குது அப்படின்னு நினைக்கிற போது அதோட வீடு சுத்தமாக இருக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு நாம் நினச்சா தானே நாம் நல்லா இருக்கணும்னு அது நினைக்கும். அது முதல் பாயிண்ட். ரெண்டாவது, கோயில் திருப்பணியில் வந்து ஒரு முக்கிய அட்வான்டேஜ் என்னென்னா, கோவிலுக்காகவென்று ஓரளவு வருமானத்தை ஒதுக்கி இருக்கிறவர்கள் புதிதாக ஒரு கோவில் கட்டுவதற்கு வேண்டிய அளவு பணம் ஒதுக்க முடியாதவர்களாக இருப்பார்கள். எல்லாருமே டாடா பிர்லாவாக இருக்காங்களா என்ன? புதுசாக கோவில் கட்டுறதுக்கு ஹெவி அமௌண்ட்ஸ் வேணும். ஓரளவு தான் பணம் இருக்குங்கிற போது அவங்களுக்கும் வந்து ஒரு கோவில் புனர் நிர்மாணம் பண்ணினோங்கிற திருப்தி வேணும்னா திருப்பணியில் தான் அது சாத்தியம். புது கோவிலில் அது சாத்தியம் இல்லை. புது கோவிலுங்கிற போது அதில் பெருந்தொகை கொடுக்குறவருடைய பேர் கல்வெட்டில் வெட்டப்படும். சும்மா 50, 100, 500, 1000ன்னு கொடுக்குறவங்க பேர் வெட்டுறதில்லை. அதில் ஒரு அதிருப்தி, சண்டை எல்லாம் வருது. அப்படி இல்லாமல் ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு பக்கா கோவில், அதில் வந்து பெயிண்ட்டு போச்சு, பெயிண்ட் அடிக்கணும். இல்லை சில இடங்களில் சுவர் பாழாயிடுச்சு, அதை சரி பண்ணணும். இப்படி சின்ன சின்ன வேலைகள்ங்கிற போது நடுத்தர மக்கள் உற்சாகமாக அதில் கலந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுகிறது. அவங்களுக்கும் ஒரு கோவில் கட்டின திருப்தி ஏற்படுது, அந்த புண்ணியம் அவங்களுக்கு கிடைக்கிது. இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது, அந்த கோவில் எப்போ கட்டப்பட்டுச்சோ தெரியாது, 1000 வருஷமோ 2000 வருஷமோ எத்தனாயிரம் வருஷமோ தெரியாது. ஆனால் அந்த கோவில் கட்டப்பட்ட போது ஒன்று மூர்த்தி ஸ்வயம்புவாக இருக்கணும், அல்லது ஒரு உச்சக்கட்ட சித்தி பெற்ற புரோகிதர் அவருடைய பிரதிஷ்டாமந்திர மகிமையினாலே அந்த விக்கிரகம் அங்கே நிலைப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். ரெண்டில் ஒன்று தான். எப்படி பார்த்தாலும் சுயம்புவாக இருந்தாலும் ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட புரோகிதருடைய பிரதிஷ்டையாக இருந்தாலும் அந்த மகிமையே தனி. அவங்களுடைய விசுவாசம், அவங்களுடைய சாதனை நமக்கு இல்லை. அப்போ அதை நம்ம கௌரவிக்கிறோம். 1000 வருஷத்துக்கு முன்னாலே அல்லது 5000 வருஷத்துக்கு முன்னாலே யாரோ பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க, அதை நாம் கௌரவிக்கிறோம், ஆனர் பண்ணுறோம். அதனால தானே வந்து அந்த கோவிலே பழுது பண்ணணும்னு நினைக்கலாடி அந்த விக்கிரகத்தை தூக்கி எறிஞ்சிருவோம்ல. அது பெரிய புண்ணியம் இல்லையா? சில கோவில்கள் ரிஷிகள் பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறார்கள், வசிஷ்டர், விஸ்வாமித்திரர், அதே மாதிரி திருமங்கை ஆழ்வார் பிரதிஷ்டை பண்ணியிருக்கார், பெரிய பெரிய மகான்கள் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. நீங்கள் பாட்டுக்கு அந்த விக்கிரகத்தை தூக்கி போட்டு வேறு விக்கிரகம் வையின்னு சொன்னால் யாரை அவமதிக்கிறீங்க? அந்த ரிஷிகளை தானே அவமதிக்கிறீங்க, அந்த மகான்களை தானே அவமதிக்கிறீங்க. அதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கா?
அதனால் அந்த அபசாரத்துலேருந்து நம்ம தப்பிக்கிறோம். அது ஒரு முக்கியமான நன்மை. ஒரு விக்கிரகத்தை தூக்கி எறிகிறது ஈஸிங்க, ஆனால் புதுசாக பிரதிஷ்டை பண்ணுறது தான் கஷ்டம். வெறும் விக்கிரகத்தை வச்சா பத்தாது, அதில் தெய்வம் இருக்கணும். அது அந்த காலத்து மகான்களுக்கு முடிஞ்சது. அடுத்து நாலாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, பழைய கோவில்களிலே மகான்கள் நடமாடி இருக்கிறார்கள். இப்போ உதாரணத்துக்கு ஸ்ரீரங்கத்தை எடுத்துக்கோங்க. ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாள் கோவில். அந்த கோவிலில் ராமானுஜருடைய பாதம் படாத இடம் இல்லை. ராமானுஜர், மணவாள மாமுனிகள், கூரத்தாழ்வார், முதலியாண்டான், இன்னும் ஸ்ரீ வைஷ்ணவ கோஷ்டி, பெரிய பெரிய மகான்கள்லாம் அந்த கோயிலை தன்னுடைய வீடாக ஆக்கி நடமாடி இருந்திருக்கிறார்கள். அவர்களுடைய திருமேனி சம்பந்த ஸ்பர்ஷம் உள்ள கோயில் அது. அதை போட்டுட்டு நான் பக்கத்தில் வேறு ஒரு ரங்கநாத பெருமாள் கோயில் கட்டுறேன்னா அப்போ அந்த மகான்களுக்கு நம்ம என்ன மரியாதை வச்சுருக்கோம்? இந்த இடம் ராமானுஜர் உக்காந்த இடம் அப்படின்னு இன்றைக்கும் ஸ்லாகிக்கிறார்கள். ஒன்றும் இல்லை, குருவாயூருக்கு போங்க. குருவாயூரில் குருவாயூரப்பனுக்கு எதிராக நாராயண பட்டத்திரி உட்கார்ந்து நாராயணியம் எழுதின இடம் இன்றைக்கும் புனிதமாக கருதப்படுகிறது. நீங்கள் அந்த கோயிலை இடித்து போட்டு பக்கத்தில் வேறு கோயில் கட்டுறதுன்னு வந்தால் அந்த இடத்துக்கு என்ன மரியாதை வச்சுருக்கிறீங்க? அவர் ராகவேந்திரர் வந்து தன்னுடைய பக்தர்களை கூட்டிகிட்டு போய் ஒரு குறிப்பிட்ட பாறையை காமிச்சு, இந்த பாறை மேலே ராமர் உட்காந்துருந்தார் எனக்கு தெரியும், இந்த பாறையினால தான் எனக்கு பிருந்தாவனம் கட்டணும்னு சொல்லிட்டு போயிட்டார். அப்போ அந்த பழைய கல்லுக்கு அவங்க எவ்வளோ மதிப்பு கொடுக்குறாங்க, அதெல்லாம் சிந்திக்கணும்ல. அது நாலாவது பாயிண்ட்டு. 5, இந்த கோவில் திருப்பணியினுடைய ஒரு மகிமையை விளக்கக்கூடிய ஒரு சம்பவம் சொல்கிறேன். 12 ஆழ்வார்களிலே கோவில் திருப்பணிக்கு என்று முக்கியத்துவம் கொடுத்த ஒரே ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார் தான். மற்ற ஆழ்வார்கள் ஏதோ மாலை கட்டி போட்டாங்க, உள்ள அந்தரங்க கைங்கரியம் பண்ணாங்க, அத்தாணி சேவகம் பண்ணாங்க, அதோடு சரி. கோவில் மதில் எழுப்பி கோவிலுடைய அழகை அதிகப்படுத்தி புதிதாக அறைகள் கட்டி பக்கா திருப்பணி பண்ணது ஒரே ஒரு ஆழ்வார் தான், அவர் திருமங்கை ஆழ்வார். அவர் வாழ்க்கையில் அவர் செய்த கோவில் திருப்பணிகள் 1 இல்லை 2 இல்லை. அந்த கைங்கரியத்தை பகவான் எப்படி நினைக்கிறான், அதுக்கு என்ன மார்க் போடுறான்? அதுக்கு பாஸ் மார்க் போடுறானா, கிளாஸ் மார்க் போடுறானா? ஒரு சம்பவம். ஒரு முறை என்னாச்சு, எப்போவுமே திருமங்கை ஆழ்வார் வந்து கோயில் கைங்கரிய பணி ஆரம்பிக்கிற போது கையில் காசு இல்லாமல் தான் ஆரம்பிப்பார். கொத்தனார் சித்திரர்கள்லாம் வந்து நீங்கள் வேலையை ஆரம்பிங்கன்னு சொல்லிடுவார். சாயந்தரம் 6 மணி ஆனோடனே பணம் கொடுத்துறேன்னு சொல்லுவார். அப்போ காசு இருக்காது அவர்கிட்ட. அப்போது அந்த கூலி கொடுக்குற நேரம் வரும்போது பெருமாள்கிட்ட போய் கேட்பார் காசு. பெருமாள் கொடுப்பார், கொடுத்துருக்கார். ஒரு நாள் கொஞ்சம் தாமதமாகிடுச்சு. அப்போது ஊழியர்கள்லாம் கலகம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் வேலை மட்டும் வாங்கினீங்களா, வெயில்ல காசு குடியா, கொன்று விடுவோம் உன்னை அப்படின்னு தட்டாப்படான்னு பேசவே அவர் கோவம் வந்துடுச்சு. கோவில் திருப்பணியை செய்கிறது பாக்கியம், அதுக்கு காசே கேட்கப்படாது, காசு கேட்குறதே தப்பு, காசை கேட்டதும் இல்லாமல் கொடுக்காட்டி உன்னை கொன்னுடுவேன்னு வேறு மிரட்டுறீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லி, வாங்கப்பா உங்களுக்கெல்லாம் காசு தனியாக வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு படகுல ஏற்றி கொண்டு போய் காவிரி நடுவாத்தில் படகை கவுத்தி விட்டு அத்தனை பேரும் கொன்னுட்டார். சாவுங்கடா, செத்து ஒழிங்கடான்னு. இது குரு பரம்பரை பிரபாவத்தில் எழுதப்பட்டிருக்கு. இப்போ என்னாச்சுன்னா, அப்படி செத்து போன ஊழியர்களுடைய உறவினர்கள்லாம் சும்மா இருப்பாங்களா? அவங்க பணமெல்லாம் ஆற்றுல மிதந்து போகிறப்போ, ஐயோ நம்ம மாமா பணம் மிதக்குதே, மச்சின பணம் மிதக்குதே, என்னாச்சு? அவங்க திருமங்கை மன்னனுடைய பேச்சை கேட்டு திருமணிக்கு வந்தாங்களே, என்னாச்சு, யாரு கொன்னா அப்படின்னு வந்து எல்லாருமா சேர்ந்து திருமங்கையாழ்வார் வந்து கேரோ பண்ணிட்டாங்க. ஏய் என்ன பண்ண இவங்களெல்லாம், எதுக்காக கொன்ன நீ, ஒழுங்காக இதுக்கு முகாந்திரம்னு சொல்லு, இல்லை உன் பணம் முதக்கும் இப்போ அப்படின்னு எல்லோரும் மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது அவர் என்ன பண்ணார், பெருமாள்கிட்ட முறையிட்டார். அப்போ பெருமாள் என்ன சொன்னார், யாரெல்லாம் உறவினர்களை இழந்திருக்கிறாங்களோ அவங்க எல்லாம் வந்து என் சன்னதிக்கு முன்னால் வர சொல்லு, ஸ்ரீரங்கத்தில் வந்து நின்னாங்க. யார் யார் இறந்து போனாருன்னு உங்களுக்கு உறுதியாகப்படுதோ அவர் பேரை சொல்லி, அவர் நட்சத்திரத்தை சொல்லி, நான் அவருடைய என்ன உறவினன், அவரை வெளியே வரணும் அப்படின்னு கூப்பிடுங்க அப்படின்னு பெருமாள் உத்தரவிட்டார். அதே மாதிரி கூப்பிட்டாங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்த சின்னசாமி ஆகிய என் மருமகன் வெளியே வர வேண்டும் அப்படின்னு மாமனார் கூப்பிடுவார். உடனே அவன் வந்து உயிரோடு இருந்தபோது அவன் எப்படி இருந்தானோ காயம்படாமல் அப்படியே வெளியே வந்து நின்னான். இதே மாதிரி இறந்து போன அத்தனை பேரும் வெளியே வந்தாங்க. பெரிய ஆச்சரியம். அப்போ என்னாச்சு, அவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க, உயிரோடு இருக்கிற உறவினர்களை பார்த்து, ஐயா இந்த திருமங்கையாழ்வாரை பற்றி லேசாக நினைக்காதீங்க, நாங்களாம் ஒரு கேடி பையன் நினச்சோம், இவர் பெரிய மகான், இவர் சம்பந்தத்துக்காக எங்களுக்கெல்லாம் மோட்சம் கிடச்சிருச்சு, இப்போ நாங்கள் வைகுண்டத்தில் இருக்கோம், அதனால நீங்களாம் அவர்கிட்ட சண்டைக்கு போகாதீங்க, அவர் வந்து கைங்கரியம் பண்ண சொன்னால் அவருக்கு உதவி பண்ணுங்கள், காசு கேட்காதீங்க, அவராக கொடுத்தா வாங்கிக்கிங்க, அவர்கிட்ட கலகம் பண்ணாதீங்க சொல்லிட்டோம் நாங்கள் என்று சொல்லி மறைந்து விட்டார்கள். இது வரலாறு. எந்த ஆழ்வாருக்கும் நடக்காதது திருமங்கை ஆழ்வாருக்கு நடந்ததுங்க. இந்த மாதிரி எந்த ஆழ்வாருக்கும் நடக்கலை. எதனால? திருமங்கை ஆழ்வார் கோவில் திருப்பணி என்ற கைங்கரியம் பண்ணினதுனாலே. அதை வந்து பெருமாள் அவ்வளோ பெருசாக நினைக்கிறார். அதை மனசில் வச்சுக்கோங்க. திருப்பணிங்கிறது விளையாட்டு இல்லை, அது பெரிய புண்ணியம்.
அப்புறம் ஆறாவது பாயிண்ட் என்னென்னா, ஒரு கோவில் ஜீரணமாகிற போது, அதாவது சிதிலமடைகிற போது பூஜைகள் குறைகின்றன, வழிபாடுகள் குறைகின்றன, உற்சவங்கள் குறைகின்றன. ஏறக்குறைய அது ஒரு புறக்கணிக்கப்பட்ட தெய்வமாகி விடுகிறது. அதனால் அந்த தெய்வமானது ஒரு கோபத்துக்கு ஆளாகுது. தனக்குத்தானே வெகுண்டு இந்த மக்களை தண்டித்தால் தேவையில்லைன்னு நினச்சிக்கிட்டு அந்த ஊர் மக்களுக்கு வியாதி, விபத்து, இப்படி ஒரு அமங்கலமான சம்பவங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது என்ன தெய்வமாக இருந்தாலும் சரி. நீங்கள் இந்த ஜீர்ணோத்தாரணம் பண்ணும்போது, திருப்பணி பண்ணும்போது அந்த தெய்வத்துடைய அந்த கோபத்தை தணிக்கிறீர்கள், அந்த ஊருக்கு நன்மை செய்கிறீர்கள். ஒரு பெரிய சோஷியல் சர்வீஸ். இது வெளியே பார்த்தா தெரியாது. செய்தீங்கன்னா செய்த பிறகு அதனுடைய விளைவு சொல்லுவாங்க, ஆமையா இப்போல்லாம் ஆக்சிடெண்ட் குறைஞ்சி போச்சு, இப்போ வியாதி வைக்கலாம் குறைஞ்சி போச்சு, அந்த கோவிலுக்கு திருப்பணி பண்ண பிறகு அந்த தெய்வம் சாந்தி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லியிருக்காங்க, நிறைய நடந்திருக்கு. அந்த மாதிரி நான் உதாரணம் காட்ட முடியும் நிறையா. அது ஒரு பெரிய நன்மை இல்லையா? அப்புறம் 7, சில பேர் சொல்லுவாங்க, ஏய்யா இந்த கோவிலை போய் இடித்து புதுசாக்கிக்கிட்டு இதெல்லாம் தேவையில்லாத வேலை, கொஞ்சம் லோயர் பட்ஜெட்டில் புதுசாக ஒரு கோயில் கட்டிட்டு போகிறோம், இப்போ என்ன, ஏன் கொத்தனார் இல்லையா, சித்தாள் இல்லையான்னு கேட்பாங்க. அப்போ தெய்வம் என்ன கேள்வி கேட்குது? உன் வீட்டில் ஏற்கனவே 2 பிள்ளை பட்டினி கிடக்குது, சோறு போட வக்கில்லை உனக்கு, இந்த லட்சணத்தில் புதுசாக 2 பிள்ளைய அனாதாசிரமத்துலேருந்து தத்தெடுத்துட்டு வர்றேன், அவங்களுக்கு சோறு போட்டு புண்ணியத்தை தேடுறதை விட இருக்கிற பிள்ளைக்கு சோறு போட்டு ஒழுங்காக வளர்த்தா அது புண்ணியம் இல்லையா, இது உனக்கு கடமை இல்லையா அப்படின்னு கடவுள் நினைப்பாரா இல்லையா? அது மாதிரி ஏற்கனவே மகான்கள் கட்டிவிட்டு போன கோவில் கவனிப்பில்லாமல் கிடக்கிறது, அங்கே இருக்கிற தெய்வங்கள் பட்டினி கிடக்கின்றன. அதுக்கு ஆவணம் செய்து சீர்திருத்தம் பண்ணாமல் நாங்கள் புதுசாக ஒரு கோயில் கட்டுறோம்னா இருக்கிற பிள்ளையை பட்டினி போட்டு புதுசாக 2 பிள்ளை தத்தெடுத்துக்கிறது தான் அது மடத்தனம். எத்தனை கோவில் ஜீரணமாக இருக்குது, எத்தனை கோவில் சிதிலமாக இருக்குது நாட்டில். ஒரு பக்கம் கோபுரம் சரிஞ்சு, ஒரு பக்கம் பெயிண்டே இல்லாமல், ஒரு பக்கம் தூண் சாஞ்சு, ஒரு பக்கம் விக்கிரகம் வந்து மோழியாகி, எத்தனை எத்தனை கோவில்கள். அதெல்லாம் சரி பண்ணக்கூடாதா? புதுசு புதுசாக கோவில் கட்ட போகிறீங்களா? இது மடத்தனம். அதனால் இந்த பழைய கோவில் திருப்பணி என்பது இறைவனுக்கு உகப்பான ஒரு விஷயம், அதை நீங்கள் செய்யணும். அடுத்தது 8வது பாயிண்ட் என்னென்னா, ஒவ்வொரு பழைய கோவிலிலும் ஒரு வைதிக பாரம்பரியம் புதைந்திருக்கிறது. ஒரு வரலாறு, ஒரு கதை. இப்போ வந்து இங்கே பாண்டிச்சேரிக்கு பக்கத்தில் சிங்ககிரி இருக்குது. அது என்ன வரலாறு, தலபுராணம் என்ன, வசிஷ்டரே இங்கே வந்து அங்கே பெருமாளை சாட்சாத்காரம் பண்ணியிருக்காருன்னு ஒரு வரலாறு இருக்குது.
இந்த மாதிரி ஒவ்வொரு கோவில்லையும் சுச்சீந்திரம் இருக்குது. சுச்சீந்திரத்தில் தேவேந்திரனுக்கு சாப விமோச்சனம் ஆச்சு அப்படின்னு ஒரு வரலாறு இருக்குது. பாடல் பெற்ற ஸ்தலங்கள் எல்லாவற்றிலும் ஒரு வரலாறு இருக்குது. பல மகிமைகள் பொருந்தின சரித்திரங்கள் அடங்கியிருக்கின்றன. அந்த கோவிலை புதுப்பிக்கிறதுனால நீங்கள் இத்தனை வரலாறுகளையும் புதுப்பிக்கிறீர்கள், இத்தனை கதைகள் அழிந்து போகாமல் பாதுகாக்கிறீர்கள். புராணங்களை காப்பாற்றுவது புண்ணியம் இல்லையா? அது செய்யணுமா இல்லையா? அது நமக்கு கடமை தானே. அது 8வது Point. நீங்கள் வந்து இந்த புனர்நிர்மாணம் என்ற ஒரு புண்ணியத்தினாலே இந்த மகத்தான காரியத்தை செய்கிறீர்கள். 9, பழைய கால சிற்பங்களுக்கும் இந்த கால சிற்பங்களுக்கும் நிறைய வேறுபாடு இருக்குது. இன்றைக்கும் சிற்பிகள் இருக்காங்க, ஸ்கல்ப்சர் ஸ்கூல், ஸ்கல்ப்சர் காலேஜ் எல்லாம் இருக்குது. ஆனால் அந்த கால சிற்பங்களுக்கு இணையாக இவைகள் இல்லை. அவையெல்லாம் வந்து இலக்கணப்படி, மயசாஸ்திரப்படி, விஸ்வகர்மா இலக்கணப்படி ஒரு நூல் பிசகாமல் செய்யப்பட்டவை. ரொம்ப அற்புதமானவை. அந்த ஒரு சிற்பம் அமைக்கப்பட்ட விதத்திலேயே அங்கே தெய்வம் வந்து குடியிருக்கும். நீங்கள் சிக்கலுங்கிற இடத்துல இந்த சிற்பி வந்து அந்த மூலவரை வடிக்கும்போது அந்த மயில் வந்து ஒழுங்காக சாஸ்திரப்படி அவர் செய்ததுனால அந்த மயிலுக்கு உயிர் வந்து பறக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்லாம் கதை சொல்லுவாங்க. அப்போ ஒரு சிற்பத்துக்கு நீங்கள் பிரதிஷ்டா மந்திரம் சொல்கிறதுக்கு முன்னாலே அதை ஒழுங்கான முறையில் செஞ்சீங்கன்னா அதுக்கே தெய்வ மகிமை உண்டு. அந்த காலத்து சிற்பிகள்லாம் கதை பேசிக்கிட்டு சிற்பம் செதுக்க மாட்டாங்க. இப்போ அயக்ரீவருடைய சிற்பம் ஒருத்தர் செதுக்கிறாருன்னா அந்த அயக்ரீவரையே தியானிச்சுக்கிட்டு, பரிமுக கடவுளே எனக்கு உம்முடைய உருவம் நல்லபடியாக வரணும், என் புத்தியில் உட்காந்து என்னை வழிகாட்ட வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிட்டே செய்வார். கரெக்டாக அது அந்த விக்கிரகம் அழகாக அமைஞ்சு போயிடும். பல கோவில்களில் விக்கிரகத்தினுடைய சாமுதிரிகா லட்சணத்தினாலே அங்கே தெய்வ மகிமை ரொம்ப இருக்குது அப்படிங்கிற வரலாறுலாம் இருக்குது. இது அந்த கால சிற்பிகளுடைய கைவந்த கலையாக இருக்கிறது. இப்போவும் கூட பழைய கோவில்களை சில தூண்கள் மாதிரி செய்கிறதுக்கு இன்றைக்கி ஆள் இல்லை, இன்றைக்கி ஆள் இல்லை. அது கேட்டால் இதெல்லாம் வந்து எங்கள் தாத்தா காலத்திலே மறைஞ்சு போச்சுங்க, எங்களால் இப்படி செய்ய முடியாது அப்படின்னு. அப்போ அந்த தொன்மையான சிற்பங்களையெல்லாம் யார் பாதுகாக்கிறது? நீங்கள் இந்த மாதிரி புனருத்தாரணம் பண்ணும்போது அப்படிப்பட்ட சிற்பங்கள் பாதுகாக்கப்படுகின்றன. சரி, புதுசாக சிற்பிக்கு காசு கொடுத்து செஞ்சுக்கலாம், அந்த அளவுக்கு வரமாட்டேங்குதே, அதை நம்ம உணரணும். 10வது, ஒரு தெய்வம் மூலஸ்தானத்தில் பிரதிஷ்டை செய்யப்படும் போது அந்த பிரதிஷ்டா மந்திரம் சொல்லக்கூடியவர் அந்த தெய்வத்தை சித்தி பண்ணினவராக இருப்பார். இப்போ உதாரணமாக விநாயகர் இருக்கார். அவர் மந்திரத்தை சொல்லி, வேத மந்திரத்தை சொல்லி அந்த சிற்பத்தில் விநாயகரை கூப்பிட்டார்னா அது அப்படியே முழு மகிமையோடு வரும் அந்த காலத்தில். ஏன்னா அந்த குறிப்பிட்ட புரோகிதருக்கு அந்த குறிப்பிட்ட தெய்வத்தினுடைய அருள் இருக்குது, அவர் சித்தி பண்ணி வச்சுருக்கார், அவர் கூப்பிட்டா உடனே வந்துடும். அதனால தான் பெரியவங்க மகான்கள் வரும்போது வீட்டுக்கு வரும்போது எங்கள் வீட்டுக்கு வந்து பூஜை அறையில் நீங்கள் வந்து பூஜை பண்ணணும்னு சொல்கிறது. ஏன்னா இவங்க பூஜை பண்ணாங்கன்னா நாம் ஒரு வருஷம் பண்ண பூஜையும் சரி, அவங்க ஒரு நிமிஷம் பண்ணுற பூஜையும் சரி, உடனே அந்த தெய்வம் அங்கே வந்துடும் இவங்க பக்திக்காக. அப்படி பெரிய பெரிய மகான்கள் சித்தி பெற்றவர்கள் அந்த மாதிரி பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கு நாம் உற்சவம் நடத்தி அதுக்கு நம்ம புனர்நிர்மாணம் பண்ணி அதை இன்னும் உயிருக்கு கொண்டு வந்து அதை மெயின்டைன் பண்ண அந்தளவு பவர் இப்போ புதுசாக நம்ம ஒரு கோவில் கட்டி இன்றைக்கி இருக்கிற புரோகிதர்களை வச்சு செஞ்சிங்கன்னா வராது. அந்த அளவுக்கு ஆளுகை இல்லை இப்போது. அந்த காலத்துலலாம் சிற்பங்கள் வந்து செதுக்கும்போதே தெய்வங்கள் அவர்களிடம் பேசியிருக்கின்றன. நீங்கள் சிக்கலில் முருகனை வடித்த சிற்பி ரொம்ப அழகாக வடிக்கவே அதை செய்வித்த அரசன் இந்த மாதிரி இந்த சிற்பி வேறு எங்கேயும் போய் செஞ்சிடக்கூடாது, நம்ம கோயில் தான் பெஸ்ட்டாக இருக்கணும், நம்பர் ஒன்னாக இருக்கணுங்கிற ஒரு பேராசையில் அவன் என்ன பண்ணிட்டான், அந்த சிற்பியினுடைய கண்ணை குருடாக்கி விட்டான். கண் இருந்தால் தானே போய் இதே மாதிரி சிற்பம் செய்வ, கண்ணை குருடாக்கி விட்டான். அப்போ அந்த சிற்பி வந்து அழுகிறார் முருகன்கிட்ட, இப்படி பண்ணுறானே பாவி, நான் என்ன பண்ணுவேன்? அப்போது முருகன் சொல்கிறாராம், நீ வந்து இதை ஒரு தொழிலாக செய்யாமல் ஒரு பக்தி கைங்கரியமாக பண்ணினு எனக்கு தெரியும், அதனால் நான் உனக்கு உதவி செய்யணும். என்னுடைய விக்கிரகம் இப்போ இருக்கிற அழகு அல்லது இதை விட அதிகமான அழகோடு உனக்கு மறுபடி செய்ய வரும், அதுக்கு கண்ணு தேவையில்லை. உன்னுடைய மானசீக கற்பனையிலே நான் இருந்து இப்படி செய், இப்படி செய், இப்படி வெட்டு, இப்படி வெட்டாத அப்படின்னு டைரக்ட் பண்ணிட்டே இருப்பேன். அப்படி வர்ற சிற்பம் இதை விட அழகாக இருக்கும். அப்போ அந்த ராஜா என்ன பண்ணுவான் என்று சொன்னது. அதன்படி தன் எண்ணத்தை கண்ணாக கொண்டு செய்ததுனாலே அந்த ஊருக்கு எண் கண் என்று பெயர். அந்த ஊரில் அதே சிற்பி கண் இல்லாமல் அந்த சிற்பத்தை வடித்து அதை விட அழகான சிற்பத்தை கொண்டு வந்தான் என்று இன்றும் அந்த வரலாறு பேசப்படுகிறது. இப்படி பழைய அற்புதமான சிற்பங்களை நாம் இழப்பதா? இது மடத்தனம் இல்லையா, பைத்தியக்காரத்தனம் இல்லையா? அந்த கால சிற்பத்தினுடைய சிற்பசாஸ்திர இலக்கணம் இருக்கே, அது என்ன சொல்லுது? ஒரு விஷ்ணுவனுடைய விக்கிரகத்தை நீங்கள் வடிக்கணும்னா நெத்தி இப்படி இருக்கணும், காது இப்படி இருக்கணும், மூக்கு இப்படி இருக்கணும். இதே அளவு முருகனுக்கு இல்லை, இதே அளவு சிவனுக்கு இல்லை. ஒவ்வொரு தெய்வத்துக்கும் தனித்தனி அளவு இருக்குது. அதன்படி தான் செய்யணும். நீங்கள் எல்லா மூஞ்சியும் ஒரே மாதிரி செஞ்சுட்டு இது முருகன், இது விநாயகர், இது பெருமாள்னு சொன்னால் ஆகாது. அது அதுக்கு தனி இலக்கணம் இருக்குது. நீங்கள் இப்போ வாசப்படி கல் செய்கிறதுக்கு ஒரு கல் இருக்குது மலையில்.
விக்கிரகம் செய்கிறதுக்குன்னு ஒரு கல் இருக்குது மலையில். அந்த மலை வேறு, இந்த மலை வேறு. இந்த கல் அதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது, அந்த கல் இதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. சிற்பிகளை கேளுங்க, சொல்லுவாங்க. கல்லில் ஆண் கல், பெண் கல், அலி கல்னு 3 வகை இருக்குங்க. ஆண் கல்லை வச்சு தான் புருஷ தெய்வங்கள் செய்யணும், பெண் கல்லை வச்சு தான் ஸ்திரீ தெய்வங்கள் செய்யணும், அலிக்கல்லை வச்சு தான் வாசப்படி கல், தூண் இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. ஒரு சிற்பி ஒரு கல்லை பார்த்த மாத்திரத்தில் அதை டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவான் அல்லது குவாலிஃபை பண்ணுவான். இந்த கல்லில் வந்து தேரை இருக்குது அப்படிமா, எப்படி சொல்கிறீங்க? எக்ஸ்ரே எடுத்தீங்கன்னா தேரை இருக்கிற கல்லில் ஒரு ரேகை ஓடும், அது அவனுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. மதுரையில் மொட்டை கோபுரம்னு ஒரு கோபுரம் இருக்குது, புது மண்டபத்துக்கு எதிராக போய் பாருங்கள். அந்த கோபுரம் அஸ்திவாரம் வரைக்கும் கட்டி மேலே கட்டி முடிக்காமல் இருக்குது. அதன் கதை என்ன அப்படின்னா, அந்த ஸ்தபதி அந்த கோபுரத்தை கட்டிக்கிட்டு இருக்கிற போது அவனுடைய மகன் வந்து, அப்பா என்னப்பா நீ விவரமான ஆள், நீ தான் எனக்கு சொல்லிக் கொடுத்த தேரை இருக்கிற கல்லை வச்சு கட்டக்கூடாதுன்னு, அந்த மாதிரி கல்லை வச்சு கட்டுறியே அப்படின்னும் போது, இல்லைடா அதில் தேரை இருக்குன்னு எப்படா சொல்கிற, இருக்கிறதுல தேரை எனக்கு தெரியும் அப்படிங்கிறான். அப்பாவுக்கு கோபம் வந்துருச்சு. சரிடா இதை நான் உடைக்கிறேன், தேரை இருந்துச்சுன்னா இந்த வேலையை இதோட விட்டுறேன் நான், தேரை இல்லைன்னா நீ இந்த தொழிலை விட்டுறணும் என்று கோபமாக சொல்லிட்டு சுத்திலால் ஒரு அடி அடித்தா உள்ளே தேரை குதிச்சு வருது. அதை பார்த்து தகப்பனார் வெட்கமடைந்து, ஆஹா மகனே, நீ என்னை விஞ்சி விட்டாயடா, நான் என்ன தவம் செய்தேன், நான் சொன்னபடி இந்த கோபுரத்தை கட்டாமல் விட்டுறேன், இன்று வரை இது மொட்டை கோபுரம் என்று அழைக்கப்படுகிறது. இப்படியெல்லாம் அந்த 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 கலையிலே மன்னாதி மன்னர்களாக அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அந்த அப்படிப்பட்ட கலையை நாம் வந்து புறக்கணித்து அழித்து புதுசாக கோயில் கட்டணுமா? யோசிச்சு பாருங்கள். ஒன்றும் இல்லை சார், அந்த சென்டிமெண்ட் உள்ளவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, புது வீடு கட்டும்போது அந்த பழைய வீட்டினுடைய லாகடை கட்டை ரெண்டு கட்டை எடுத்து அதை உத்தரமாக போட்டுக்குவாங்க பழைய ஞாபகத்துக்கு. அது இருக்கட்டும், பெரியவங்க ஆசீர்வாதம். பழசுக்கு ஒரு பெருமை இருக்குது சார், ஓல்டு is கோல்டுன்னு தெரியாமலா சொன்னால். அதனால் நீங்கள் புது கோயில் கட்டுறது யார் வேணாலும் செய்யலாம். இன்றைக்கி மேல்நாடுகளில் கூட செய்கிறான். பிட்ஸ்பர்கு அங்கே இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக கோயில் கட்டிக்கிட்டு இருக்கான். அப்படி கோயில்கள் 1000 கட்டலாம் சார், 1000 கட்டலாம். ஆனால் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு விட்டு விட்டு சென்ற அந்த செல்வங்கள், அழியா செல்வங்கள், அந்த ஆன்மீக பாரம்பரியத்தை பறைசாற்றி கொண்டிருக்கக்கூடிய அற்புத காவியங்கள், அதுக்கு இணையாக நம்ம கோவில் கட்டவே முடியாது. அதனால் புது கோவில் கட்டுறதை விட பழைய கோவில் திருப்பணி மிக உகந்தது. கோவில் இருக்கிற ஒரு குப்பை எடுத்து வெளியே போட்டால் கூட அது சொர்க்கம் கொடுக்கும், அந்த புண்ணியம் அவ்வளோ பெருசுன்னு சொல்கிறாங்க. அதனால் அதை குறைவாக நினைக்காமல் பழைய கோவில் திருப்பணிகளை உற்சாகமாக மேற்கொண்டு முழுக்க செய்ய முடியாட்டி ஓரளவாவது அதில் பங்கு கொண்டு அந்த ஒரு கைங்கரியத்தை நாம் நிலைப்படுத்த வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த சனிக்கிழமை சந்திப்போம். ஜெய ஸ்ரீமநாராயணன்.